நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் காணத்திற்கு நம்முடைய சுபைக்குழுவில் பயணிக்கக்கூடிய இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல், உங்களுடைய அரசு பணி கனவை 100% உறுதி செய்வதற்கான உத்தரவாதத்துடன் இன்றைய தகவலானது உங்களுக்கு பகிரப்படுகிறது. தன்னால முடியும் என்ற தன்னம்பிக்கையோட தனியார் பணிகள்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், இல்லத்தரசிகளாக இருக்கட்டும், தங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிக குறுகிய காலத்துல இந்த PGTRB exam இருக்கு, நம்மளாலையும் படிக்க முடியும், நானும் இந்த தேர்வுக்கு தயாராகுவேன், இந்த பணிக்கு என்னால் செல்ல முடியும் என்ற தன்னம்பிக்கையோட வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்தை உள்ளடக்கிய தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கு ஏதுவாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய psychology, education, GK, Tamil eligibility test. So இந்த 4 பகுதிக்கும் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக 175 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்றோம். வருகின்ற ஜனவரி 3ஆம் தேதியிலிருந்து 2025 ஜனவரி 3ஆம் தேதியிலிருந்து திங்கள் ஒரு தேர்வோ, அதே போல வெள்ளிக்கிழமை ஒரு தேர்வுன்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், இந்த தேர்வானது உங்களுக்கு ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த தேர்விற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா online question and answer. So already வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை ஆசிரியர்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணி இருக்கிறோம். ஸோ நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இதை பிரிண்ட் அவுட் எடுத்து இப்போதைக்கு தேர்வுக்கு நீங்க தயாராகிக்கலாம். ஸோ அடுத்து இன்றைய தகவலாக மிக முக்கிய பகுதியாக இருக்கக்கூடியது சைக்காலஜி எஜுகேஷன். இதற்கு எதை படிக்கணும், எங்க படிச்சா இதற்கான விடை கிடைக்கும், 20 மதிப்பெண், கிட்டத்தட்ட 40 வினாக்களானது கேட்கிறாங்க. ஸோ இந்த 40ல நம்ம ஒரு 20 மதிப்பெண்ணாவது கரெக்டா எடுக்கணுங்கிறது நிறைய ஆசிரியர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடியது. அதற்கு தேவையான கிட்டத்தட்ட 15,000 வினாக்களை உள்ளடக்கிய வினா வங்கியானது நம்ம சுபைக்குழுவின் சார்பாக முதல் முறையாக பெருமை மிகு படைப்பாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை படைச்சிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 6 தொகுதிகள் உங்களுக்கு இந்த சைக்காலஜி எஜுகேஷனுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ 2500 பக்கங்கள் வரைக்கும் இருக்கக்கூடியது. இந்த 175 தேர்வுல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஆன்லைன் மெட்டீரியலாக இதை நம்ம என்ன செஞ்சிடும், உங்களுக்கு கொடுத்துறோம். ஸோ இதை நீங்க பிரிண்ட் அவுட் எடுக்க முடியாது. ஸ்டடி மெட்டீரியல் போர்ட்டல்ல போனீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 6 தொகுதிகளையும் ஓரிரு நாட்களை உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவோம். தேர்வு ஸ்டார்ட் பண்ணும் பொழுது இதனுடைய பிடிஎஃப் இருக்கும், அதையும் நீங்க ஃப்ரீ டைம்ல நினைச்சுக்கலாம். இந்த 15,000 வினாக்களையும் நீங்க பயன்படுத்தி கொள்வதற்கான வழிமுறையை உருவாக்கியிருக்கோம். ஏன்னா நம்முடைய சுபைக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த 2025 விட்டுட்டா வேற வழி கிடையாது. எப்பாடுபட்டாலும் சரி இந்த 2025 நமக்கான ஆண்டாக மாற்றிக்கொள்ள வேண்டும். வேற வழியே கிடையாது, வேற எதையும் பார்க்க வேண்டாம். நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொல்லக்கூடிய தகவல் அதுதான். தனியார் நிறுவனங்கள்ல நீங்க வேலை பார்த்தாலும் சரி, இல்லத்த அரசிகளாக இருந்தாலும் சரி, சோ எதுவாக இருந்தாலும் சரி, என்னுடைய கடமை நீங்க படிக்க வேண்டிய பகுதியை உங்களுக்கான தகவலாக திரட்டி கொடுக்கும். உங்களுடைய கடமை அதை படிக்கணும், தேர்வு எழுதணும். இதுதான் நம்ம ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அக்ரிமெண்டாக நம்ம நினைச்சிரோம். இதை பயன்படுத்திட்டு இருக்கோம். இந்த டெஸ்ட் பேஜ்ல நம்ம இதை ப்ரொவைட் பண்றோம். சோ இது போக இந்த 15,000 வினா வங்கி எனக்கு தனியாக வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் நம்ம கொரியர் மூலமாகவும் நேரடியாகவும் உங்களுக்கு இதை நம்ம நினைச்சிரோம், ப்ரொவைட் பண்றோம். கிட்டத்தட்ட 6 தொகுதி 2500 பக்கங்கள். இதை மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். சோ இதுல எந்த மாதிரி பண்ணி இருக்கிறோம் ஆனா, முதல் இரண்டு தொகுதிகள் உங்களுக்கு யூனிட் வைஸா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் அண்ட் ஆன்சரா ரெடி பண்ணிருக்கோம். அடுத்த 2 தொகுதிகள் ஃபுல் மாடல் டெஸ்டா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். சோ அடுத்த 2 தொகுதிகளானது முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி. சோ இந்த முந்தைய ஆண்டு வினா விடை பகுதிங்கிறதா நம்மளுடைய டிசைனிங் அத்தாரிட்டி டிஆர்பியோட வினா விடை. டிஆர்பி என்னென்ன தேர்வுகள்ல சைக்காலஜியை ஒரு பாடமாக வைத்திருக்கிறதா அந்த வினாக்களை எல்லாத்தையுமே நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்திருக்கிறோம். ஆகவே ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கலாம். சோ இதற்கான சாம்பிள் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 6 தொகுதிக்கான சாம்பிளையும் நம்ம இங்க உங்களுக்கு என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். சோ முதல் தொகுதி உங்களுக்கு 454 பக்கங்களை உடையது. இது வந்து பாத்தீங்கன்னா முதல் தொகுதியாக உங்களுக்கு கொடுத்திருக்கோம். சோ ஒவ்வொரு கொஸ்டினுமே உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவுல 454 பக்கங்களை உள்ளடக்கியதாக முதல் தொகுதி உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். சோ இரண்டாவது தொகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கிறது 425 பக்கங்களை உடையது. சோ இரண்டாவது தொகுதி உங்களுக்கு 425 பக்கங்களை உடையதாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ இது உங்களுக்கான பகுதி. சோ மூன்றாவது தொகுதியை பொறுத்த இந்த முதல் தொகுதி இரண்டாவது தொகுதிங்கிறது யூனிட் வைஸா இருக்கக்கூடியது. சோ மூன்றாவது தொகுதியும் நான்காவது தொகுதியும். சோ இப்ப நம்ம பார்க்கக்கூடியது மூன்றாவது தொகுதி.
ஸோ இந்த மூன்றாவது தொகுதியாக இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுக்கு உருவாக்கி இருக்கக்கூடிய நான்காவது தொகுதியாக இருக்கட்டும், முழு மாதிரி தேர்வாக உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ எந்தவித இடர்பாடும் இல்லாம நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணுவதற்கு ஏதுவான வழிமுறையாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். மூன்றாவது தொகுதி 411 பக்கங்களை உடையதாக இதை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி நான்காவது தொகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 419 பக்கங்களை உடையதாக முழு மாதிரி தேர்வு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்ப டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 தொகுதிங்கிறது நம்முடைய சுபிக்குழுவினுடைய தயாரிப்பாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஒன்லி வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மீடியத்துலதான் இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த 15,000 வினா விடைகள்ல முதல் 4 தொகுதிகள் உங்களுக்கு தமிழ் மீடியத்துல நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ அடுத்து 2 தொகுதிகள் முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி. ஸோ இந்த முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி 2 தொகுதியானது தமிழ் லாங்குவேஜ்லயும் இருக்கும், அதே மாதிரி இங்கிலீஷ் லாங்குவேஜ்லயும் இருக்கக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆக மொத்தத்துல உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பயன்படுத்தி கொள்வதற்கு ஏதுவாக இதை ஒரு தகவலாக உங்களுக்கு முடிச்சிருக்கோம். அப்ப 4 தொகுதிக்கான பக்கங்கள் சாம்பிள் பார்த்தாச்சு. ஐந்தாவது தொகுதியை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். ஸோ இது 1320 வினாக்களை உடையது. ஸோ என்ன செஞ்சிருக்கோம், வெற்றியாளர்களால் உருவாக்கப்பட்ட பொக்கிஷமாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ தமிழ் அண்ட் இங்கிலீஷ் 2 லாங்குவேஜ்லயே இருக்கக்கூடிய அளவிற்கு முந்தைய ஆண்டு வினா விடையாக 440 பக்கங்கள். இது வந்து பாத்தீங்கன்னா முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதியில முதல் பகுதி 440 பக்கங்களை உடையதாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு உருவாக்கியிருக்கோம். ஸோ இது டிஆர்பியினுடைய கொஸ்டின்ஸ், சரிங்களா? ஸோ இதை அப்படியே நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். அடுத்து இரண்டாவது பகுதியை பொறுத்த வரைக்கும் இனி இதை நம்ம கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது பகுதி. ஸோ டிஆர்பி நடத்தக்கூடிய எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருக்கட்டும், அதுல சைக்காலஜி இருந்துச்சுன்னா அதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இது டிஆர்பி எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அதை நம்ம ஒரு அனலைஸ் பண்ணிக்கிறதற்கான ஒரு வழிமுறையாக நம்மளுடைய இலக்கு சைக்காலஜில எப்படியோ ஒரு 20 மதிப்பெண் எடுக்கணும் 40க்குங்கிற கான்செப்ட்ல சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே இது மூன்றுலையும் நம்ம என்ன செய்யணும் எடுக்கணுங்கிறதுல இந்த சைக்காலஜி எஜுகேஷனுக்கான ஒரு தகவலாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கிற பட்சத்துல சரி, உங்களுடைய தகவலுக்கும் நீங்கள் சுபிக்குழுவை என்ன செய்யலாம், முழுமையாக தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்கள், கருத்துக்களை என்ன செஞ்சுக்கலாம், பகிர்ந்துக்கலாம். ஸோ தமிழ் மீடியத்துல இருக்கக்கூடியது, இங்கிலீஷ் மீடியத்துல இருக்கக்கூடியதுங்கிற கான்செப்ட்ல ஒவ்வொன்றையுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதுல உருவாக்கியிருக்கோம். சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட 6 தொகுதிகள் உங்களுக்காக நம்ம உருவாக்கி இருக்கிறோம். ஸோ இது வெற்றியை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக சுபிக்குழுவினுடைய பெருமை மிகு படைப்பாக இதை படைச்சிருக்கிறோம். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள், கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.